ஹாய் மக்களே, வணக்கம். இன்னைக்கு ஒரு செம்ம முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். என்னதுன்னா, இந்த முகப்பரு தொல்லை. ஒரு வாட்டி வந்துட்டா போதும், போறதே இல்லைன்னு நிறைய பேர் கஷ்டப்படுறீங்க. அது நிரந்தரமா மறைய என்னோட Trending Infos தமிழ் சேனல்ல சூப்பரான நாலு டிப்ஸ கொண்டு வந்திருக்கேன். இது எல்லாமே ரொம்ப சிம்பிளான டிப்ஸ், ஆனா ரிசல்ட் பக்காவா இருக்கும். இனிமே ஒரு வாட்டி பண்ணுங்க போதும்னு சொல்ற அளவுக்கு உங்க முகத்துல பருவே இருக்காது. வாங்க, என்னென்ன டிப்ஸ்னு பார்க்கலாம். டிப்ஸ் ஒன், ஸ்கின் ரொம்ப சுத்தமாக இருக்கணும். முதல்ல நீங்க செய்ய வேண்டியது உங்க ஸ்கின்ன கிளீனா வச்சுக்கிறது தான். ஏன்னா நம்ம முகத்துல இருக்கிற அதிக எண்ணெய், அப்புறம் வெளியில போயிட்டு வர தூசு, அழுக்கு இதெல்லாம் சேர்ந்துதான் பருவா மாறுது. ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை, காலையில எழுந்ததும் ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடியும் ஒரு நல்ல ஃபேஸ் வாஷ் போட்டு முகத்தை கழுவணும். உங்க ஸ்கின் டைப்க்கு ஏத்த மாதிரி குறிப்பா சாலிசிலிக் ஆசிட் அல்லது பென்சாயில் பெராக்சைடு இருக்கிற மாதிரி ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணலாம். இது பருக்களை உண்டாக்குற பாக்டீரியாவை அழிக்கும். முக்கியமான நோட், முகத்தை கழுவும் போது ரொம்ப போட்டு தேய்க்க கூடாது, மெதுவா கழுவுங்க. இயற்கையான ஆன்டி பாக்டீரியல் வைத்தியங்கள். நம்ம கிச்சன்ல இருக்கிற சில விஷயங்கள் இந்த பருவுக்கு ஒரு பெஸ்ட் மருந்துன்னு சொல்லலாம். கெமிக்கல் எதுவுமே இல்லாத இயற்கையான வைத்தியம் இது. மஞ்சள் மற்றும் தேன். ஒரு ஸ்பூன் தேன்ல கொஞ்சமா சுத்தமான மஞ்சள் தூளை கலந்து பருக்கள் இருக்கிற இடத்துல மட்டும் ஒரு மாஸ்க் மாதிரி போடுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு கழுவிடுங்க. மஞ்சள் ஒரு சிறந்த ஆன்டிசெப்டிக், தேன் ஸ்கின்ன சாஃப்ட் ஆக்கும். சின்ன வெங்காயம் அல்லது பூண்டு. சின்ன வெங்காயத்தை தட்டி சாறு எடுத்து ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி பருக்கள் மேல வச்சீங்கன்னா அதுல இருக்கிற சல்ஃபர் சத்து பருவை சீக்கிரம் அழுக்கிடும். ஆனா ரொம்ப நேரம் வச்சிருக்க வேண்டாம், கொஞ்ச நேரத்துல கழுவி விடுங்க. மாய்ஸ்சரைசிங் முக்கியம். ஆயில் ஸ்கின் உள்ளவங்களுக்கு எதுக்கு மாய்ஸ்சரைசர்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இதுதான் பெரிய தப்பு. பரு வலுதுன்னு சொல்லி நம்ம ஸ்கின்ன ரொம்ப ட்ரை ஆக்கிட்டோம்னா அது இன்னும் அதிக எண்ணெய் சுரக்க ஆரம்பிச்சு திரும்பவும் பருவ வர வச்சிரும். சோ ஒரு நல்ல ஆயில் ஃப்ரீ அல்லது காமெடோஜெனிக் அல்லாத மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுங்க. இது என்ன பண்ணும்னா உங்க ஸ்கின்னுக்கு தேவையான ஈரப்பதத்தை மட்டும் கொடுத்து துளைகளை அடைக்காம பாத்துக்கும். அப்புறம் முக்கியமா வெயில்ல போறதுக்கு முன்னாடி கண்டிப்பா சன்ஸ்கிரீன் போட்டுட்டு போங்க. இல்லன்னா பருக்கள்னால வந்த தழும்புகள் இன்னும் கருப்பா மாறிடும். உள்ளிருந்து ஆரோக்கியம். பருக்கள் வெளி பிரச்சனை மாதிரி தெரிஞ்சாலும் அதுக்கு காரணம் நம்ம உடம்புக்குள்ள இருக்கு. நம்ம சாப்பிடுற உணவு பழக்கம், தூக்கம் இதெல்லாம் தான் மெயின் வில்லன். உணவு அதிகமா எண்ணெயில பொரிச்ச உணவுகள், ஜங்க் ஃபுட், அதிகம் சர்க்கரை சேர்த்த உணவுகள் இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துருங்க. என்ன சாப்பிடணும்? நிறைய பழங்கள், காய்கறிகள், அதுலயும் குறிப்பா ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமா இருக்கிற கீரைகள், வைட்டமின் சி இருக்கிற சிட்ரஸ் பழங்கள் இதெல்லாம் நிறைய எடுத்துக்கோங்க. தண்ணீரை குடிக்கிறது மறந்துடாதீங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சது எட்டு கிளாஸ் தண்ணீராவது குடிங்க. இது உடம்புல இருக்கிற நச்சுக்களை வெளியேத்தி ஸ்கின்ன பொலிவாக்கும். தூக்கம் ஒழுங்கா ஏழு எட்டு மணி நேரம் நிம்மதியா தூங்குங்க. நீங்க டென்ஷனா இருந்தா கம்மியா தூங்குனா ஹார்மோன் சேஞ்ச் ஆகி கண்டிப்பா பரு வரும்.
ஓகே மக்களே, இந்த நாலு டிப்ஸை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணாதே போதும். உங்க முகத்துல இருக்கிற பருக்கள் நிரந்தரமா மறைஞ்சு உங்க முகம் புதுசா கிளீனா பளபளன்னு இருக்கும். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்புறம் நம்ம Trending Infos தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் அமுத்திடுங்க. அப்பதான் நான் போடுற அடுத்த சூப்பர் டிப்ஸ் வீடியோ உங்களுக்கு உடனே வரும். இன்னும் வேற என்ன மாதிரி டிப்ஸ் உங்களுக்கு வேணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் கண்டிப்பா அடுத்த வீடியோல போடுறேன். பை. இது.